கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூரணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை ஃபர்லான தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாழ்வில் நம்மை சூழ்ந்திருக்கிற ஆபத்துகள், பலா முசீபத்துகள், நோய் நொடிகள் அனைத்தையும் நம்மை விட்டும் நீக்கி வைத்து எல்லா விதமான ஹைரையும் பரக்கத்தையும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நம்முடைய வாழ்வில் நிரப்பமாக தந்தருள்வானாக. இன்றைய நாளில் நாம் எதிர்கொள்ள இருக்கிற எல்லா காரியங்களையும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஹைரானதாக ஆக்கி தந்தருள்வானாக. நம்முடைய பிரயாணங்களை அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா பாதுகாப்பானதாக ஆக்கி தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆன் நெடுகிலும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா பல்வேறு நபிமார்களினுடைய வரலாறுகளை சொல்லி ஆங்காங்கே பல்வேறு படிப்பினைகளை சொல்லித் தருகிறான். அதனுடைய தொடர்ச்சியில் நாம் பார்க்கிற பொழுது நிறைய நபிமார்கள் தங்களுடைய குழந்தைகளுக்காக வேண்டி செய்த துஆவை அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா சொல்லித் தருகிறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக வேண்டி செய்த துஆ இதில் முக்கியமானது. ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் என்னுடைய குழந்தையை சாலிஹானவராக ஆக்கி தந்தருள்வாயாக என்று ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய விஷயத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். இதனுடைய கருத்து சாராம்சத்தை நாம் பார்க்கிற பொழுது, நாம் சரியானவர்களாக ஈமானின் இஸ்லாமின் அடிப்படையில் வாழ்ந்தால் மட்டும் அது போதுமானதாக ஆகாது. மாறாக நம்முடைய குழந்தைகளும் சாலிஹானவர்களாக இருக்க வேண்டும். ஈமான் இஸ்லாம் இருந்தாலும் கூட அவர்கள் சாலிஹானவர்களாக இல்லை என்று சொன்னால் அவர்கள் நம்முடைய நரகத்தின் திறவுகோலாக மாறிவிடுவார்கள் என்பதை பல்வேறு ஹதீசுகள் நமக்கு எச்சரிக்கை செய்கிறது. ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு திருக்குர்ஆனில் மிக பிரபல்யமான ஒரு வரலாறு. சூரா கஹ்ஃபில அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு பயணத்தை பற்றி சொல்லுவான். நாமும் பல்வேறு உபதேசங்களில் அதை கேள்விப்பட்டிருக்கலாம். ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஹஸ்ரத் ஹிஜ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சேர்ந்து பயணம் செய்யுமாறு அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஏவியிருப்பான். ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பயணம் செய்வார்கள். அந்த பயணத்தினுடைய நிபந்தனை என்ன என்று சொன்னால், நான் என்ன செய்தாலும் என்னை நீங்கள் கேள்வி கேட்க கூடாது என்று ஹஸ்ரத் ஹிஜ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உத்தரவிட்டிருப்பார்கள். அந்த பயணத்தில் ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்ந்து செல்லுகிற பொழுது ஒரு சிறுவனை ஹஸ்ரத் ஹிஜ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொலை செய்து விடுவார்கள். அந்த நேரத்தில் ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் அதற்கான காரணத்தை கேட்பார்கள். அந்த காரணம் குறித்து திருக்குர்ஆனில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி என்னன்னு சொல்லி சொன்னா, வம்மல் குலாமு ஃபகான அபவாஹு முஃமினைனி, அந்த சிறுவன் இருக்கிறானா இல்லையா, அவனுடைய தாய் தந்தை இருவரும் முஃமினைன், அவர்கள் இருவரும் முஃமின்களாக இருக்கிறார்கள், இறை நம்பிக்கை உடையவர்களாக இருக்கிறார்கள். முஃமினைனி ஃபஹஷீனா ஐ யுர்ஹிகஹுமா துக்யானன் வ குஃப்ரா, இந்த சிறுவன் வளர்ந்து ஆளானதற்கு பின்னால் பெற்றோர் இருவரையும் குஃப்ரின் பக்கம் இழுத்து சென்று விடுவான். எனவே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த சிறுவனை கொல்ல சொன்னான் என்பதாக ஹஜ்ரத் ஹிஜ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன செய்தி கஹ்ஃப் சூராவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வரலாறில் பல்வேறு நுட்பமான விஷயங்கள் இருந்தாலும் கூட வெளிரங்கத்தில் நாம் பார்க்கக்கூடிய செய்தி, குழந்தைகள் ஈமானில், இஸ்லாமில், இஹ்சானில் சரியானவர்களாக இல்லை என்று சொன்னால் பெற்றோருடைய ஈமானை அவர்கள் அழித்து விடுவார்கள். நாம் எவ்வளவுதான் நன்மையை சேர்த்து வைத்தாலும் கூட நம்முடைய குழந்தைகள் நம்மை குஃப்ரின் பால் கொண்டு சேர்த்து விடுவார்கள் என்பதை இந்த வசனத்தின் மூலம் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறான். துன்யாவுல நாம் விட்டு செல்லக்கூடிய சொத்துக்களில் ஆக பெரும் சொத்தாக நமக்கு இருக்கக்கூடிய செய்தி என்னன்னு சொல்லி சொன்னால், வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, நமக்காக துஆ செய்யக்கூடிய ஒரு குழந்தையை இந்த துன்யாவில் நாம் விட்டு செல்வதுதான் நமக்கான ஒரு பெரும் சொத்து. நாம் மரணித்ததற்கு பின்னால் நம்மால் நல்லமல்கள் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வந்ததற்கு பின்னால் நமக்காக நம்முடைய குழந்தைகள் துஆ செய்தால் அது கபரில நமக்கு ஒரு பெரும் பாக்கியத்தை பெற்றுத்தரும் என்பதைத்தான் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவேதான் குழந்தைகளை நீங்கள் சாலிஹானவர்களாக வளர்த்துக் கொள்ளுங்கள் என்று குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் நிறைய அறிவுறுத்தல்கள் நமக்கு சொல்லித் தரப்படுகிறது. குழந்தைகளுடைய விஷயத்தில சமகாலத்தில் பெற்றோர்கள் இரண்டு விதமான நடைமுறைகளை கையாளுவதை பார்க்கிறோம். ஒன்று, அதீதமான நம்பிக்கை, அதீதமான சுதந்திரம் குழந்தைகளுக்கு தரப்படுகிறது. அவர்கள் எது செய்தாலும் சரியாக இருக்கும் என்கிற ரீதியில் ஒரு பார்வை, அல்லது என்னுடைய குழந்தை எல்லா நேரத்திலேயும் சரியாகத்தான் செய்வான் என்கிற தவறான ஒரு சிந்தனை பெற்றோர்களுக்கு மத்தியில் இருக்கிறது. இது முற்றிலும் தடுக்கப்பட வேண்டிய, தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இரண்டாவது நாம் பார்க்கிறோம், குழந்தை வளர்ப்பில் என்னுடைய குழந்தை சரியான முறையில் வளர வேண்டும் என்பதற்காக வேண்டி பெற்றோர்கள் முழுமையாக சுதந்திரத்தை பறித்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் பார்க்கிறோம். அந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியாமல் வளர்க்கிறார்கள். அந்த குழந்தை அணியக்கூடிய ஆடைகளிலிருந்து, உடையிலிருந்து, கல்வியிலிருந்து, பழக்க வழக்கத்திலிருந்து எல்லாவற்றையும் முழுமையாக பெற்றோர்கள் கையாளக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம். இரண்டுமே தவறு. சரியான முறையில் எது ஹைர் எது ஷர் என்பதை நாம் சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். குழந்தையை எப்படி வளர்க்கணும்னு சொல்லி சொன்னால் அவர்கள் சரியையும் தவறையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு சரியான வழிகாட்டுதல்களை பெற்றோர்கள் சொல்லித்தர வேண்டும். குழந்தைகள் சாலிஹானவர்களாக இருக்கணும்னு சொல்லி சொன்னா எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு அடிப்படை இருக்கிறது. நம்முடைய குழந்தைக்காக நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். ஒரு சில துஆக்கள் ஒருபோதும் அல்லாஹ்விடத்தில் மறுக்கப்படாது. அதுல ஒண்ணு என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு மனிதன் அநீதம் செய்யப்பட்டான் என்று சொன்னால், ஒருத்தரை பத்தி நாம தப்பா பேசிட்டோம், அல்லது ஒருவருடைய பொருளை நாம் அபகரித்துக் கொண்டோம், ஒருவருக்கு ஏதாவது அநியாயம் செஞ்சிட்டோம்னா, அவன் யா அல்லாஹ் நான் இப்படி அநீதம் செய்யப்பட்டு விட்டேனே என்று ஒரு சொட்டு கண்ணீர் விட்டாலோ அல்லாஹ்விடத்தில் கையேந்தினாலோ உடனடியாக அந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த அநியாயம் செய்யப்பட்டவன் எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் சரி, அவன் எவ்வளவு மோசமானவனாக இருந்தாலும் சரி, ஒருத்தனுக்கு அநீதம் நடந்துருச்சுன்னா அவன் கையேந்தினால் அல்லாஹ் கபூல் செய்வான். அது போல ஒரு மனிதன் பயணத்தில் இருக்கிற பொழுது, ஹலாலான நல்ல பயணத்தில் இருக்கிற பொழுது துஆ செய்கிறான் என்று சொன்னால் அந்த துஆ அங்கீகரிக்கப்படும். அதே போல ஒரு தன்னுடைய குழந்தைக்காக வேண்டி ஒரு தாயோ தந்தையோ கையேந்தி அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டால் அந்த துஆவும் உடனடியாக கபூல் செய்யப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நம்முடைய குழந்தைகள் சாலிஹானவர்களாக நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்ய வேண்டிய நிறைய வேலைகளில் மிக முக்கியமானது நம்முடைய குழந்தைகளுக்காக வேண்டி நாம் துஆ செய்ய வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்காக செய்ததை போல ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் எங்களுடைய குழந்தைகளை சாலிஹானவர்களாக ஆக்கி தந்தருள்வாயாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள். அதுபோல் நாமும் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய வாரிசுகளுக்காக துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா துன்யாவில் வாழக்கூடிய காலகட்டங்களில் நம்முடைய குழந்தைகளை, நம்முடைய வாரிசுகளை, நம்முடைய புத்திரங்களை சாலிஹானவர்களாக, ஈமான் உள்ளவர்களாக, இஸ்லாத்தின் மீது நிலைத்திருக்கக்கூடியவர்களாக, நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்களாக, நமக்காக வேண்டி துஆ செய்யக்கூடிய நல்லதொரு வாரிசுகளாக ஆக்கி தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான.